துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியை சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு சுபகிரகங்கள் பார்வை செய்யக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இருக்குது. அதே போல் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியும் சுக்கிரனுடன் இணைவு பெறாரு. அதனால் தொழில் அமைப்புகளாம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. பன்னெண்டு ராசிகளை துலாம் தான் இப்போ சிறப்பான ஒரு அமைப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு ராசின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆறில் சனி, ஐந்தில் ராகு, குருவின் பார்வை, பாக்கியஸ்தானத்தில் குரு, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் அப்படின்ட்டு அனைத்து கிரகங்களும் சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குது. சந்திரனுடைய அமைப்பு தேய்பிறை அமைப்பில் இருந்தாலும் கூட அவர் சுக்கிரனுடைய இணையிறாரு, உச்ச அமைப்பில் இருக்கிறாரு. குருவுடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக துலத்திற்கு இருக்கிறதுனால தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கும், வேலை ரீதியில் நல்லா இருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பொதுவாக வேலை ஆட்களால் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து வேலையில் தேவையில்லாத மனக்கவலைகள், கஷ்டங்கள் இதெல்லாமே இருந்துச்சு. அந்த கஷ்டங்கள்லாம் நீக்கும். வேலை நல்ல மாதிரி நடக்கும், தொழில் நல்ல மாதிரி இருக்கும், குடும்பத்தில் நல்ல பேர் உண்டாகும், மற்றவர்களிடத்தில் மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தங்கவத்தன்னு செஞ்சிட்ருந்தீங்க, ஒரு நிதானமான ஒரு அமைப்பு இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சாலும் ஒரு கஷ்டத்தையும் ஒரு பிரச்சனையும் சகோதர வகையில் தேவையில்லாத கஷ்டங்களும் இருந்தது. அந்த அமைப்பெல்லாம் இப்போ விலகி சகோதர ஒற்றுமை உண்டாகும். இளையவர் சாதகமான ஒரு அமைப்பை பெறுவார். மற்றவர் மதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக இப்போ அது வாழ போகிறீங்க. அவரவர்களுடைய தசா புத்திக்கு ஏற்றாற் போல் ஒரு சிறப்பாக இருக்கும். உடல் நல்லா இருக்கும். அவரவர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல் அந்தந்த விஷயங்கள் சாதகமாக நடைபெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் அமையுது.